அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிருந்த நண்பர்களோட வழக்கத்துக்கு மாறா 3 மடங்கு கூட்டம். எங்கே திரும்பினாலும் சாமிமார், ஐயப்பன்மார். ஐயப்பனுக்கு நன்றி. இதை பார்த்துட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர், சார் இப்போ பக்தி ரொம்ப அதிகமாகிடுச்சு இல்லை அப்படின்னு கேட்டார். நான் அவருக்கு சொன்னேன், சார் பக்தி எப்பவும் போல தான் இருக்குது. இன்னைக்கு பக்தி வியாபாரமாக்கப்பட்டிருக்கிறது, பக்தி அரசியலாக்கப்பட்டு விட்டது. இந்த 2 காரணங்களால் பக்தி தூக்கி பிடிக்கப்படுது. இப்போது ஒரு 30 வருஷம் இல்லை 20 வருஷத்துக்கு முன்னே எடுத்துக்கங்க, தேசிய அளவில் பெரிய கட்சிகள் மட்டும்தான் இருந்தன. இந்த கட்சிகள் தான் மாநில அளவிலும் ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டிருந்தன. இவையெல்லாம் நடக்கும்போது செக்யூலரிசம், சார்பின்மை, ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து இருக்காமல் இருப்பது, மத சார்பின்மை, ஜாதி சார்பின்மை, இவையெல்லாம் செக்யூலரிசம் அப்படிங்கிற சொல்லில் அடங்கும். இந்த செக்யூலரிசம் நாடு முழுக்க இருந்தது. அமைதியாக வாழ்க்கை போய்கொண்டிருந்தது ஒவ்வொரு இந்தியனுக்கும். என்னைக்கு மாநில அளவில் குறுகிய நோக்கம் கொண்ட தலைவர்கள் உருவானாங்களோ அவங்களுடைய நோக்கமே அவங்க சார்ந்த சாதியை அடிப்படையாக வைத்து புதிய கட்சி உருவாக்குவது, மதத்தை தூக்கி பிடித்து மனிதனுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு தங்கள் கட்சியை வளர்ப்பது, இது ஒரு வகை. மூன்றாவது, மொழி ரீதியாக மனிதனை தூண்டிவிட்டு தன் கட்சியை வளர்த்து கொள்வது. தன் கட்சியை வளர்த்து கொள்வது என்றால் என்ன? தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய தலைமுறையை வளப்படுத்திக் கொள்வது, சொத்துக்களை வாங்கி குவிக்கச் செய்வது. இதற்காக மனிதன் 3 வகையில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல்ல மதம், இரண்டாவது மொழி, மூணாவது ஜாதி. இந்த மூணுலேயும் மனுஷனை தூண்டி விட்டா மிருகமாயிடுவான். இந்த மிருக உணர்வை தூண்டிவிட்டு அவனை எந்த வகையிலும் அவர்கள் நினைக்கின்ற வகையில் வளைத்து கட்சியை வளர்த்து அதை வாக்காக மாற்றி அவர்கள் வாழ்வு வளம் பெற குறுகிய நோக்கத்தோடு மாநில அளவில் கட்சிகள் எப்போது உருவானவோ அப்போதே மனிதன் பிளவுபடுத்தப்பட்டு விட்டான். செக்யூலரிசம் முழுமையாக அடிமைப்பட்டு போனது, அடிபட்டு போச்சு. செக்யூலரிசம்ன்ற சொல்லே இப்போ கிடையாது.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தனை பார்க்கும்போது சந்தேகத்தோடும் பயத்தோடும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் தள்ளப்படவில்லை. நம்முடைய குறுகிய எண்ணம் கொண்ட தலைவர்கள் நம்மை தள்ளிவிட்டார்கள். இதுல பக்தி அப்படிங்கிற சொல் மிகவும் உயர்ந்த ஒரு சொல். இந்த கடவுள் நம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. ஹோப், நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. இதில் நம்முடைய அரசியல் தலைவர்கள் குறுக்கீடு செய்கிறார்கள். நம்முடைய மத உணர்வை தூண்டிவிட்டு நம்மை அணி சேர்க்கிறார்கள். இந்த அணி சேர்க்கின்ற காரணத்தால் பக்தி அதிகமானதாக தோன்றுகிறது. உண்மையில் பக்தி அதிகமாகவும் இல்லை, குறையவும் இல்லை. எப்போதும் போல கடவுள் நம்பிக்கை, எப்போதும் போல அந்த கான்ஃபிடென்ஸ், அதோட தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயில் என்ன, தேவாலயமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே மனிதனுக்கு நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் ஊட்டுவதற்கு உருவாக்கப்பட்டவை. அந்த அளவில்தான் பக்தி இருக்க வேண்டும், இருக்கிறது, அதில் மாற்றமில்லை. மாற்றமெல்லாம் அரசியலில், மாற்றமெல்லாம் மனிதனை மிருகமாக்குவதில். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் எப்போதும் போல கடவுளை வணங்குவோம், எப்போதும் போல நம்பிக்கையுடன் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். இதுபோன்ற தலைவர்களை இனம் கண்டு அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டு நாம் முன்னோக்கி செல்வோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார். வாழ்க வளமுடன்.